ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sha Fashions YouTube channel. இந்த வீடியோவில் ஒரு super set of daily wear, office wear collections பார்க்க போகிறோம். பூனம், chiffon, marble, crepe, so Dola, semidola, linen, silver linen, semi linen எல்லா சாரீஸுமே இதில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஒரு கலெக்ஷனாக பார்க்கலாம். Net cotton saree, thread cotton sarees எல்லாமே இப்போ வந்து அவைலபிள் இருக்குது, வெரி வெரி ரீசனபிள் ப்ரைஸில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே செமி டோலா, பாந்தினி டிசைன் போட்டது. இதுலேயே வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸில் காட்டன் சாரீஸ் வந்து கொடுத்துட்டு வந்திருப்போம். இது வந்து டோலா மிக்ஸு, செமி டோலா சாரீ, ஜரி பார்டரோட வந்துடுது. சூப்பரான saree, party wear, grand wear, function wear எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே செமிடோலாவில் சீக்வன்ஸ் லைன் ஒர்க் இருக்கும். ஆல் ஓவர் the saree ஒரு ஒரு லைன் சீக்வன்ஸாக வந்திருக்கும் சில்வர் ஜரியோட. இந்த சாரீஸ் எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றுமே மிஸ் பண்ணாமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். இது வந்து pure linen weaving floral. Floral வந்து பிரிண்டட் கிடையாது, வீவிங் ஃப்ளாரல். மூணு சாரீஸ் மட்டும்தான் இருக்குது, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான லினன். இப்போ போடுறாங்க டிஜிட்டல் லினன் சொல்லிட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சாரீஸ் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ டெலிவரியோட. இந்த டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு சூட்டபிளான செம்மையான சாரீ, நல்ல ஒரு ராயலான லுக் தரும். இந்த சாரியும் வந்து செமிடோலா வித் ஜரி பார்டரோட வந்துடுது. ப்ளவுஸ் பீஸும் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கோம். Four fifty free delivery. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த yellow base, yellow green, yellow green, Ramar green, yellow red, இது இந்த கிரேப் சாரீஸ் எல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரி. இது வந்து floral silver linen saree, four fifty rupees free delivery. Price எல்லாமே பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் தான். சூப்பரான ப்ரைஸு. இமீடியட் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். செம்மையான சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். சாரீஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். செமி பனாரஸ் சாரீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ எல்லாமே டிசைன் வைஸ், கலர் வைஸ் நல்லா ஒரு சூப்பராக போயிட்டுருக்கு. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வரது எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் நல்ல அருமையான கலெக்ஷன்ஸ், எல்லா கலெக்ஷனும் கலந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து three fifty free delivery, batik printed design. இதில் இருக்கிற பட்டிக் டிசைன் வந்து printed design, mixed cotton saree, three fifty ருபீஸில் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. நெக்ஸ்ட் வர சாரியும் பட்டிக் பிரிண்டட் சாரீஸ் தான். இதுவும் வந்து ரெகுலர் வியர், டெய்லி வியருக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அயனிங் தேவையில்லாமல் ரொம்பவே ட்ரெண்டிங்காக நிறைய மூவ் ஆகிட்டு இருக்குது இந்த சாரீ. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் கட்டிக்கவும் நல்லா ஈஸியாக இருக்குது. அயனிங்கும் தேவைப்படலை, நல்லா நீட்டான லுக் தருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதை வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரி. ப்ரைஸில் உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் உங்களோட குறைஸை வந்து நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து net cotton saree, net cloth மாதிரி இருக்கும். And at the same time satin border செம்மையாக இருக்கும். இந்த சாரீ வியர் பண்ணால் அவ்வளோ ஒரு அழகான லுக் தரக்கூடியது. நல்ல ஒரு லைட் கலரில் டார்க் கலர் ஷேடில் சூப்பராக வந்திருக்கு. ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரி, நல்ல ஒரு சூப்பரான ப்ரைஸ். இந்த price silver linen saree four fifty free delivery, dark ஷேடில் வந்திருக்குது. ரெகுலர் வியருக்கு சாரீ தேடிட்டு இருக்கவங்க இது எல்லாமே வாங்கிக்கலாம். நாலு சாரீ அஞ்சு சாரீ எடுத்திங்கன்னா ப்ரைஸும் லெஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து செமி டோலா டார்க் கலர்ஸில் வந்திருக்குது. Semi dola, semi linen, silver zari linen எல்லாமே வந்து சூப்பரான ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸு. ஒர்க்கிங் பர்சனுக்கு ரொம்பவே சூட்டபிளான சாரீ எல்லாமே ஒரு அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வந்து த்ரெட்டு காட்டன் ஒயிட் பேஸில் வந்திருக்குது. பார்டர் பார்த்திங்கன்னா த்ரெட்லேயே வந்திருக்கிற பார்டர். கிட்டத்தட்ட ஒரு செவன் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் பாக்ஸில் போட்டு சேல் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரிக்கே வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். அன்டவுட்டட்லி உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே பிடிக்கும். Thank you so much.